இப்போ சில பேர் கேட்கலாம், பேரில் என்ன இருக்குன்னு. பிரதமர் கசாப்பு கடைன்னு ஒரு ஒன்றுக்கு பேர் வைக்க முடியுமா? நரேந்திர மோடி கசாப்பு கடைங்கிறது யாரும் கொஸ்டின் பண்ண முடியாது. குடியரசுத் தலைவர் வட்டி கடை இப்படி பேர் வைக்க முடியுமா? இவளையும் வாங்கி வச்சுக்கிட்டு என்னன்னா, கணக்கு காண்பிக்காமல் இருப்பதற்காக நரேந்திர மோடி தலைமையிலான அரசாங்கம் திட்டமிட்டு இதை தனியார் நிதியம் என்கிறது. ஒரு தனியார் நிதியத்துக்கு ஒரு நாள் சம்பளம் கொடுன்னு சர்க்குலர் விட முடியுமா? அரசு ஊழியர்கள்ட்ட கேட்டேன், அதை அவங்க அனுமதிப்பாங்களா? சில பேர் சொல்கிறாங்க, இல்லை இல்லை அதில் தான் அந்த ஊசிக்கு காசு கொடுத்தாங்க. இந்த ஊசிக்கு காசு கொடுத்ததை பெரிய விஷயமா சொல்லிகிட்டு இருக்காங்க. பட் பெருமுதலாளிகளுக்கு இந்த பீரியடு முழுவதும் கொடுத்ததை எந்த காலத்துலையும் பேச மாட்டாங்க. பிரதமர் தான் தலைமை வகிப்பார். ஒன்றிய அரசினுடைய முக்கியமான பொறுப்புகளில் இருப்பவர்கள் தான் எக்ஸ் அஃபிஷியோ மெம்பராக இருப்பாங்க. பதவியின் நிமித்தம் அதில் பொறுப்பு வகிப்பாங்க. அலுவலகம் பிஎம்ஓ அலுவலகமாக இருக்கும். ஒன்றிய அரசில் சம்பளம் பெறுகிற ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸராக இருப்பார். எம்பி ஃபண்ட்லேருந்து எடுத்து கொடுத்துருவீங்க, சிஎஸ்ஆர் ஃபண்ட்லேருந்து எடுத்து கொடுத்துருவீங்க. இவ்வளவே செஞ்சுட்டு என்ன சொல்கிறீங்கன்னா, அது தனியார் நிதியம், கணக்கு சொல்ல முடியாது. அப்போனா அதனுடைய பொருள் என்ன? அதில் ஃப்ராடு நடந்திருக்கு, எனவே சொல்ல மாட்டோம் என்று பகிரங்கமாக சொல்வதுதான். சமீபத்தில் PM Cares ஃபண்ட் அது குறித்து விவாதம் நடத்த வேண்டும் என்று எதிர்க்கட்சிகள் கோரிக்கை வைக்கின்றன. ஆனால் நாடாளுமன்றம் அதை மறுத்துட்டாங்க. அவங்க மறுத்ததுக்கு காரணம் சொன்னது, அது வந்து ஒரு தனியார் நிதியம், தனியார் ஃபண்டு, தனியாரால் நிர்ண நிர்வகிக்கப்படுகிறது, எனவே அதை பற்றி விவாதிக்க முடியாது அப்படின்னு சொன்னாங்க. ரொம்ப அப்பட்டமாக ஒரு ஏமாற்றுவதற்காகவே இந்த வாதம் வைக்கப்பட்டது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ஒரு தனியார் நிதியத்துக்கு எம்பியோட உள்ளூர் மேம்பாட்டு நிதி இருக்கு இல்லையா, வருஷத்துக்கு ஆறு கோடி கொடுக்குறாங்கல்ல, அதுலேருந்து பணத்தை ஒதுக்க முடியுமா? ஆக்சுவலாக இப்போ பிடிச்சி கொடுத்தாங்க. சிபிஎம்லேருந்து கே கே ராகேஷ் மட்டும் என் பணத்தை பிடிக்காதீங்க, நான் ஏற்கனவே நான் கொடுத்துட்டேன்னு சொன்னார். இந்த சிஎஸ்ஆர் ஃபண்டுன்னு கார்ப்பரேட் நிறுவனங்கள் அவங்களுக்கு வரக்கூடிய லாபத்தில் ஒரு பகுதியை ரெண்டு சதவீதத்தை அதில் அதை வந்து பொது செலவுகளுக்கு செலவிடுறாங்க. அதை முதலமைச்சர் நிவாரண நிதிக்கு கொடுக்க முடியாது, பிரதமர் தேசிய நிவாரண நிதிக்கும் கொடுக்க முடியாது. ஏன்னா அப்படி ஒரு தடை இருக்குது. ஆனால் இந்த தனியார் நிதியத்துக்கு கொடுத்துருக்காங்க. அப்படி கொடுக்கலான்னு நாங்கள் திருத்தம் போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன விதமான அநியாயம் இது? இது உண்மையிலே தனியார் நிதியம் தானா? எல்லாரும் தப்பாக நினச்சிக்கிட்டாங்களா? பிரதமர் பேரில் இருக்கிறதுங்கிறதுனால ஒன்று பிரதமர் பேர். இப்போ சில பேர் கேட்கலாம், பேரில் என்ன இருக்குன்னு. பிரதமர் கசாப்பு கடைன்னு ஒரு ஒன்றுக்கு பேர் வைக்க முடியுமா? நரேந்திர மோடி கசாப்பு கடைங்கிறது யாரும் கொஸ்டின் பண்ண முடியாது. ஆனால் பிரதமர் கசாப்பு கடை, குடியரசுத் தலைவர் வட்டி கடை, இப்படி பேர் வைக்க முடியுமா? ஆனால் வச்சது அது என்னென்னா அந்த தோற்றம். இப்போவும் நீங்கள் பார்த்தீங்கன்னா அதில் இந்திய அரசினுடைய அந்த இலச்சினை தான் அதில் எல்லாத்துலேயும் இருக்கும். சரி, நீங்களாம் நினச்சி எடுப்பா இலச்சினை இருந்தது அது இருந்ததுன்னு சொல்லிட்டு சொல்கிறீங்களே, அது தனியார் நிதியம் இல்லைன்னு எப்படி சொல்கிறீங்க அப்படின்னு. மே ஆறாம் தேதி அன்னைக்கு நம்ம எல்லாத்துக்கும் தெரியும், பிஐபி இருக்கு இல்லையா, பப்ளிக் இன்ஃபர்மேஷன் பீரோ, அது புல்லட்டின் வெளியிடுவாங்க, பல மொழிகள்லையும் வெளியிடுறாங்க. அது வந்து ரெண்டாயிரத்தி இருபது மே ஆறாம் தேதி அன்னைக்கு ஒரு புல்லட்டின் வெளியிடுறாங்க. அந்த புல்லட்டினில் அப்படி என்ன வெளியிடுறாங்கன்னா, கோவிட் மாதிரியான ஒரு பேரிடரை சந்திப்பதற்கு ஒரு நமக்கு இது தேவை இருந்தது, ஒரு டெடிக்கேட்டட் ஃபண்ட், அதற்கே அதற்கு என்று மட்டும் ஒரு நிதியம் தேவைப்பட்டிருந்தது. எனவே அதை நாங்கள் உருவாக்குறோம். ஓகே, நம்ம நினைக்கலாம் அரசாங்கம் அப்படி நினச்சது, ஆனால் அதை ப்ரைவேட்டாக கொண்டு வந்திருக்குமோ அப்படின்னு. அதனுடைய சேர்மனாக யார் இருப்பாங்கன்னா பிரதமர் இருப்பார். பிரதமர்னா நீங்கள் நரேந்திர மோடி இருப்பாருன்னு நினைக்காதீங்க. எக்ஸ் அஃபிஷியோ பொசிஷன் அது, அதாவது பதவியின் நிமித்தம் நியமிக்கப்படுவது. அந்த பதவியில் யார் இருந்தாலும் அவங்க அதனுடைய பிரதமர் பதவியில் இருப்பவர் சேர்மனாக நியமிக்கப்படும். அதனுடைய நிரந்தர உறுப்பினர்களாக யார் இருப்பாங்க அப்படின்னா, இந்தியாவினுடைய பாதுகாப்புத்துறை அமைச்சர், இந்தியாவினுடைய உள்துறை அமைச்சர், இந்தியாவினுடைய நிதி அமைச்சர். இந்த மூன்று பொறுப்புகள்லையும் இருக்கவங்க நிரந்தர உறுப்பினர்களாக இருப்பாங்க. அதாவது நீங்கள் ராஜ்நாத் சிங், அமித்ஷா, நிர்மலா சீதாராமன் அப்படி இல்லை, அந்த பொறுப்பில் யார் இருக்காங்களோ அவங்க இருப்பாங்க. எப்படி ஒரு தனியார் நிதியத்துக்கு இந்தியாவினுடைய டாப் மோஸ்ட் நாலு பொசிஷனில் இருக்கவங்க இருக்க முடியும்? ஆனால் அவங்க அதை சொல்கிறாங்க. அடுத்து என்னென்னா, இதை இந்த நிதியத்தை எப்படி நிர்வ யார் நிர்வகிப்பாங்க அப்படின்னு சொன்னால், பிரதமர் அலுவலகத்தில் இருக்கக்கூடிய இணைச் செயலாளர் ரேங்கில் இருக்க ஒருத்தர் நிர்வகிப்பார். சரி, இந்த இந்த நிதியத்துக்கு ஆஃபீஸ் எங்கேப்பா இருக்கும் அப்படின்னு சொன்னால், அந்த ஆஃபீஸ் வந்து பிரதமர் அலுவலகத்தில் தான் இருக்கும். சரி, இதுக்கு பணம் எப்படின்னா யார் வேணாலும் கொடுக்கலான்னு சொல்லிட்டு மத்திய அரசு ஊழியர்கள், மத்திய பொதுத்துறை நிறுவன ஊழியர்கள், இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் ஆஃபீஸர்ஸ் இவங்க எல்லார்ட்டையும் வாங்கிட்டாங்க. இராணுவத்தையுமே அவங்க விட்டு வைக்கலை. இராணுவம், விமானம், விமானப்படை, அதே போல் க கடற்படை எல்லாத்துல இருந்தும் ஒரு நாள் சம்பளத்தை வாங்கிட்டாங்க. இவளையும் வாங்கி வச்சுக்கிட்டு என்னென்னா, கணக்கு காண்பிக்காமல் இருப்பதற்காக நரேந்திர மோடி தலைமையிலான அரசாங்கம் திட்டமிட்டு இதை தனியார் நிதியம் என்கிறது.
ஒரு தனியார் நிதியத்துக்கு ஒரு நாள் சம்பளம் கொடுன்னு சர்க்குலர் விட முடியுமா? அரசு ஊழியர்கள்ட்ட கேட்டேன், அதை அவங்க அனுமதிப்பாங்களா? இவங்க முதல்ல என்ன சொன்னாங்கன்னா, ஓ இல்லை இல்லை அது ஏற்கனவே இருக்கக்கூடிய பிரதமர் தேசிய நிவாரண ஃபண்டுங்கிறது அது வந்து சரியாக நிர்வகிக்கப்படலை. சரியாக நிர்வகிக்கப்படலைன்னா நீ நிர்வகிக்க வேண்டியதானே. அதை விட்டுட்டு கணக்கு காண்பிக்க முடியாது என்று சொல்வதற்காக ஒரு ஃபண்டை உருவாக்கி, சரியா தனியார் காமிக்க வேண்டாம், ஆனால் நீங்கள் பிரதமர் தானே, உங்களுக்கு நீங்கள் தான் எல்லாத்துலேயும் நேர்மையாக நடந்துக்கிறவராக இருக்கீங்க, வெளியே பளிச்சுன்னு சொல்ல வேண்டியதானே. சில பேர் சொல்கிறாங்க, இல்லை இல்லை அதில் தான் அந்த ஊசிக்கு காசு கொடுத்தாங்க. இந்த ஊசிக்கு காசு கொடுத்ததை பெரிய விஷயமா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பட் பெருமுதலாளிகளுக்கு இந்த பீரியடு முழுவதும் கொடுத்ததை எந்த காலத்துலேயும் பேச மாட்டாங்க. அப்போ என்ன இதில் இருக்குன்னா, நீங்கள் ஒரு நாள் சம்பளத்தை, அதாவது பிரதமர் தான் தலைமை வகிப்பார், ஒன்றிய அரசினுடைய முக்கியமான பொறுப்புகளில் இருப்பவர்கள் தான் எக்ஸ் அஃபிஷியோ மெம்பராக இருப்பாங்க, பதவியின் நிமித்தம் அதில் பொறுப்பு வகிப்பாங்க, அலுவலகம் பிஎம்ஓ அலுவலகமாக இருக்கும், அதை மேனேஜ் பண்ணுறவர் அரசில் சம்பளம், ஒன்றிய அரசில் சம்பளம் பெறுகிற ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸராக இருப்பார். நீங்கள் வந்து எம்எல்ஏ ஃபண்ட், எம்பி ஃபண்டில் இருந்து எடுத்து கொடுத்துருவீங்க, சிஎஸ்ஆர் ஃபண்டில் இருந்து எடுத்து கொடுத்துருவீங்க. இவ்வளவையும் செஞ்சுட்டு என்ன சொல்கிறீங்கன்னா அது தனியார் நிதியம், கணக்கு சொல்ல முடியாது. அப்போனா அதனுடைய பொருள் என்ன? அதில் ஃப்ராடு நடந்திருக்கு, எனவே சொல்ல மாட்டோம் என்று பகிரங்கமாக சொல்வதுதான். இவங்க ஒவ்வொரு முறையும் இப்படித்தான் பண்ணுறாங்க. நான் இப்படி சொல்லும்போது நான் நிறையா பட்டியலிட முடியும், அவ்வளவுக்குள்ளேயும் போகல, ஒன்றே ஒன்று மட்டும் சொல்லி முடிச்சிடலான்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக இவங்க வந்து ரெண்டாயிரத்தி பதினாலில் ஆட்சிக்கு வரும்போது டெல்லி உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு நடந்தது. காங்கிரஸும் பிஜேபியும் அந்நிய நாட்டில் இருந்து பணம் வாங்கிட்டாங்க நன்கொடை, எனவே அவங்களுடைய ரெஜிஸ்ட்ரேஷனை கேன்சல் பண்ணணும். நரேந்திர மோடி தான் ரொம்ப யோக்கியமானவர் இல்லையா? உடனே இவர் என்ன பண்ணிட்டாரு, ஒரு சட்டத்தை கொண்டு வந்தார். அந்த சட்டம் என்ன தெரியுமா? வெளிநாட்டில் இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுக்கு முன்னே வாங்கியிருந்தா தான் தப்பு, எழுபத்தி நாலுக்கு பின்ன வாங்கினா தப்பு இல்லைன்னு. அதாவது இன்றைக்கி ஒருத்தனை கொலை பண்ணிடுறாங்க, கொலை குற்றத்தில் ஒருத்தரை அரெஸ்ட் பண்ணுறதா வேண்டாமான்னு பேசிக்கிட்டே இருக்கிறது இல்லை. ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னால் இருந்து கொலை குற்றம் வந்து ஒரு கைது செய்யத்தக்க குற்றம் இல்லைன்னு ஒரு ஆர்டர் போட்டால் எப்படி இருக்கும்? அப்படித்தான் நரேந்திர மோடி சொல்லியிருக்கிறார். எனவே PM Cares ஃபண்ட் என்பது பொதுப்பணம் தான், அது அரசு நிதி என்பதை நினைத்துத்தான் பலரும் அதுக்கு கொடுத்துருக்காங்க, அரசும் திரட்டி இருக்கிறது. நீங்கள் பல சட்டங்கள்லேருந்து அதில் விதிவிலக்கு கொடுத்துருக்காங்க. இதையெல்லாம் கவனத்தில் கொள்ளும்போது திட்டமிட்டே ஏமாற்றுவதற்காக உருவாக்கப்பட்ட ஒரு நிதியம்தான் இது. நரேந்திர மோடி இதை தெரிந்துதான் செய்கிறார், ஒன்றிய அரசாங்கம் பாஜக இதை தெரிந்துதான் செய்கிறது. எனவே எதிர்க்கட்சிகளும் பொதுமக்களும் இதற்கு எதிராக தங்கள் குரலை வலுவாக எழுப்ப வேண்டும். மடியில் கனமில்லை என்றால் கணக்கு காண்பிக்க பயம் ஏன் நரேந்திர மோடி அவர்களே என்கிற கேள்வியை உரத்து கேட்க வேண்டும்.